இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி ஐந்தாம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
சபையுரையாளர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இரண்டிலிருந்து பதினொன்று முடிய. வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபையுரையாளர். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். மனிதர் தம் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் உழைப்பினால் பெறும் பயன் என்ன? ஒரு தலைமுறை மறைகின்றது, மறு தலைமுறை தோன்றுகின்றது. உலகமோ மாறாது என்றும் நிலைத்திருக்கின்றது. ஞாயிறு தோன்றுகின்றது, ஞாயிறும் மறைகின்றது. பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகின்றது. தெற்கு நோக்கி காற்று வீசுகின்றது, பிறகு வடக்கு நோக்கி திரும்புகின்றது. இப்படி சுழண்டு சுழண்டு வீசி தன் இடத்திற்கு திரும்புகின்றது. எல்லா ஆறுகளும் ஓடி கடலோடு கலக்கின்றன. எனினும் அவை ஒருபோதும் கடலை நிரப்புவதில்லை. மீண்டும் ஓடுவதற்காக உற்பத்தியான இடத்திற்கே திரும்புகின்றன. அனைத்தும் சலிப்பையே தருகின்றன. அதை சொற்களால் எடுத்துரைக்க இயலாது. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. முன்பு இருந்ததே பின்பும் இருக்கும். முன்பு நிகழ்ந்ததே பிறகும் நிகழும். புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. ஏதேனும் ஒன்றை பற்றி இதோ இது புதியது என்று சொல்லக்கூடுமா? இல்லை, அது ஏற்கனவே நமது காலத்துக்கு முன்பே பல்லாயிரம் ஆண்டுகளாக இருப்பதாயிற்றே. முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்போது யாருக்கும் இல்லை. அவ்வாறே வரும் காலத்தவருக்கும் தமக்கு முந்திய காலத்தவரை பற்றிய நினைவு இருக்கப் போவதில்லை.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர். மானிடரே, மீண்டும் புழுதியாகுங்கள் என்கிறீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளித்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். எங்கள் வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் என் மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும். பல்லவி. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். அல்லேலுயா, அல்லேலுயா. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர், இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர்.
வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்ட செய்தேனே, இவர் யாரோ? இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். குற்ற உணர்விலிருந்து வெளியே வா. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அமலும் ஜோவும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் அவர்கள் இருவருக்குள்ளும் ஓர் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அமல் தன்னிடமுள்ள மிட்டாய்களை ஜோவிடமும், ஜோ தன்னிடமுள்ள கோலி குண்டுகளை அமலிடமும் கொடுப்பதுதான் இந்த ஒப்பந்தம். ஒப்பந்தப்படி அமல் தன்னிடமிருந்த மிட்டாய்களை எல்லாம் ஜோவிடம் கொடுத்தான். பதிலுக்கு ஜோ தன்னிடமிருந்த கோலி குண்டுகளை அமலிடம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவன் தன்னிடமிருந்த எல்லா கோலி குண்டுகளையும் அமலிடம் கொடுக்காமல் அதில் நான்கு கோலி குண்டுகளை தன்னுடைய கால் சட்டை பையில் மறைத்து வைத்துக் கொண்டு மீதத்தை அவனுக்கு கொடுத்தான். அன்றிரவு ஜோவுக்கு தூக்கமே வரவில்லை. படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தான். அதை பார்த்துவிட்டு அவனுக்கு பக்கத்தில் படுத்திருந்த ஜோவின் அக்கா அவனிடம் காரணத்தை கேட்டபோது அன்று காலையில் நடந்ததை ஒன்றுமிடாமல் சொன்னான். அப்போது அவனுடைய அக்கா, உன்னை தூங்க விடாமல் உறுத்தி கொண்டிருப்பது கோலி குண்டு அல்ல, உன்னுடைய குற்ற உணர்ச்சி என்றாள். இதனால் மறுநாள் காலையில் ஜோ தான் மறைத்து வைத்திருந்த நான்கு கோலி குண்டுகளை அமலிடம் கொடுத்தான். அன்றிரவு அவன் நிம்மதியாக தூங்கினான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜோ தன் நண்பன் அமலுக்கு கொடுக்க வேண்டிய கோலி குண்டுகளை கொடுக்காததால் குற்ற உணர்ச்சியினால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. இன்றைய நற்செய்தியில் ஏரோது இயேசுவின் பெயரை கேட்டதும் குற்ற உணர்ச்சியினால் தவிக்கின்றான். அவனுடைய அந்த குற்ற உணர்ச்சிக்கு காரணம் என்ன?
குற்ற உணர்ச்சியிலிருந்து எவ்வாறு நாம் வெளி வருவது என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். ஏரோது தன் சகோதரன் பிலிப்பின் மனைவி ஏரோதியாவோடு வாழ்ந்து வந்தான். இது தவறு என்று சுட்டிக்காட்டினார் திருமுழுக்கு யோவான். அதனால் அவர் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் இயேசு தன்னுடைய சீடர்களை பணித்தலங்களுக்கு அனுப்பி வைத்து அவர்களை இறையாட்சியை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க சொல்லியிருந்தார். மக்கள் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று பேசிக்கொள்கிறார்கள். இதை அறிய வரும் ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்ட செய்தேனே, இவர் யாரோ, இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று அவனை காண வழி தேடுகின்றான். ஆட்சி பொறுப்பில் இருந்த ஏரோது மக்களுக்கு முன் மாதிரியாக இருந்திருக்க வேண்டும். அவன் அவ்வாறு இல்லாததால் திருமுழுக்கு யோவான் அவனுடைய தவற்றை சுட்டி காட்டுகிறார். அதை முன்னிட்டாவது அவன் தன் தவற்றை திருத்திருக்கலாம். அவனோ தன் தவற்றை திருத்திக் கொள்ளாமல் திருமுழுக்கு யோவானை கொன்று போட்டு மேலும் தவறு செய்கிறான். அதன் பிறகு இயேசுவை பற்றி கேள்விப்படும் அவன் அவரிடம் சென்று சக்கேயுவை போல தன் பாவத்தை அறிக்கையிட்டு மனம் மாறினானா என்றால் அதுவும் இல்லை. அப்படி இவன் தவற்றை திருத்திக் கொள்ளாமல் குற்ற உணர்ச்சியோடு வாழ்கிறான். சபை உரையாளர் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் அதன் ஆசிரியர் வீண், முற்றிலும் வீண் என்கிறார். சாலமோன் அரசரால் அவருடைய வாழ்வின் இறுதி காலகட்டத்தில் எழுதப்பட்டதாக சொல்லப்படும் சபை உரையாளர் நூல் அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட வெறுமையை உணர்த்துகிறது. ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழாமல் அதற்கு முற்றிலும் எதிரான வாழ்க்கை வாழ்ந்தால் எல்லாமே வீண்தான். எனவே நாம் பாவத்தை விட்டுவிட்டு கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, பாவம் ஒரு நச்சுக்கிருமி, அது ஒருவரின் ஆன்மாவை முற்றிலும் அழித்துவிடும். பாவத்தை அறிக்கையிட்டுவிட்டு புதியதொரு வாழ்க்கை வாழ்வதுதான் கடவுளுக்கு உகந்தது. திரு அவை ஒப்புரவு அருளடையாளம் என்ற ஓர் உயர்ந்த அருளடையாளத்தை தந்திருக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் குற்ற உணர்ச்சியால் வேதனைப்பட தேவையில்லை. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்று மத்தேயு நற்செய்தியில் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் திருமுழுக்கு யோவான் கூறுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் தவறு செய்ய நேர்ந்தாலும் அதை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்று புதியதொரு வாழ்க்கை வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.